எட்டு. தங்கம்மாள். உன் அம்மா பேச்சை மீறி உன்னால் ஒரு காரியம் செய்ய முடியுமா என்று நானா கடைசியாக கேட்டுவிட்டு போனதில் ரொம்பவும் உண்மை அடங்கியிருந்தது. உலக சரித்திரத்தில் பிரசித்தி பெற்ற வீரர்கள், மகான்கள் முதலியோரை பற்றி அவர்கள் அன்னையிடம் அபார பக்தி உள்ளவர்கள், தாய் சொல்லை மீறாதவர்கள் என்றெல்லாம் நாம் படித்திருக்கிறோம் அல்லவா? நம்முடைய ஸ்ரீதரன் ஒரு பெரிய வீரனாகவோ மகா புருஷனாகவோ ஆவான் என்பதற்கு எவ்வித அறிகுறியும் காணப்படவில்லை என்றாலும் அவனுக்கும் மேற்கூறிய வீரர்கள் மகா புருஷர்களுக்கும் இந்த விஷயத்தில் ஒற்றுமை இருந்தது. அவனுடைய தாயார் தங்கம்மாளின் பேச்சை மீறி அவனால் ஒன்றுமே செய்ய முடிவதில்லை. ஆனால் அவனுடைய இந்த இயல்பு வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு சாதாரணமாக தெரியாது. தாயாருக்கும் பிள்ளைக்கும் ஒற்றுமையே இல்லை என்றுதான் தோன்றும். அப்படி ஓயாமல் அவர்கள் சண்டை போடுவார்கள். தங்கம்மாள் எது சொன்னாலும் ஸ்ரீதரன் முதலில் அதை மறுத்துதான் பேசுவான். முடியவே முடியாது என்பான். எரிந்து விழுவான், திட்டுவான். கழுதை, மூடம், இடியட், பிரம்மஹத்தி என்றெல்லாம் அஷ்டோத்தர அர்ச்சனை செய்வான். சில சமயம் கோபம் தலைக்கு மீறி போகும்போது அம்மாவை அடித்து கூட இருக்கிறான். ஆனால் இவ்வளவு ஆர்ப்பாட்டங்களுக்கு பிறகும் கடைசியில் தங்கம்மாள் தான் வெற்றி பெறுவாள். அவள் சொன்னபடிதான் ஸ்ரீதரன் காரியம் செய்வான். இத்தகைய சக்தி தங்கம்மாளுக்கு எப்படி ஏற்பட்டது என்று கேட்டால், ஏன், தாயின் அன்புதான் முதன்மையான காரணம் என்பதில் சந்தேகமில்லை. அடுத்தபடியாக அவளுடைய மனோபலத்தையும் சொல்ல வேண்டும். வசவு திட்டு எல்லாவற்றையும் அடிகளை கூட பொறுத்து கொண்டு கடைசியில் காரியத்தை மட்டும் சாதித்து கொள்வாள். ஸ்ரீதரன் தங்கம்மாளின் ஒரே பிள்ளை, கடைசி குழந்தை. அவனுக்கு முன்னால் மூன்று பெண்கள். அவர்களில் மூத்தவளை நரசிம்மபுரத்திலேயே உறவினர் கல்யாணம் செய்து கொடுத்திருந்தது. மற்ற இரண்டு பெண்களின் புருஷர்களும் உத்தியோகஸ்தர்கள். அவர்கள் ஹைதராபாத்திலும் நாகப்பூரிலும் இருந்தார்கள். இப்படி தூர தூரமான இடங்களில் இருந்தும் மூன்று பெண்களின் புக்கத்தாரும் ஒரு விஷயத்தில் பூரண ஒற்றுமைப்பட்டிருந்தார்கள். ராஜா ராமையரையும் தங்கம்மாளையும் அவர்கள் படுத்தி வைத்த பாட்டிற்கு அளவே இல்லை. ஒருவரோடு ஒருவர் போட்டி கொண்டு, அந்த பெண்ணுக்கு மட்டும் அதை செய்தாயே, ஏன் எங்க மாட்டு பொண்ணுக்கு மட்டும் ஒன்றும் செய்யவில்லை என்றெல்லாம் பலமாக சண்டை பிடிப்பார்கள். ராஜாராமையர் சம்பாதித்ததையெல்லாம் இந்த மூன்று பெண்களுக்கு கல்யாணம் செய்து கொடுத்ததற்கும் பிறகு அவர்களுக்கு சீர்சனத்தை செய்ததற்குமே சரியாக போய்விட்டது என்று சொல்லலாம்.
அவர்களுடைய இரண்டாவது பெண் ஐந்து குழந்தைகளை பெற்ற பிறகு ஆறாவது பிரசவத்திற்கு கூட பிறந்தகத்துக்கு தான் வருவாள் என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். இந்த பெண்களும் இவருடைய புருஷர்களும் சம்பந்திகளும் கொடுத்து வைத்த தொல்லைகளினாலே ராஜா ராமையர் ஒரு மாதிரி கால் பைத்தியமாகிவிட்டார் என்று சொல்ல வேண்டும். அவருக்கு வாழ்க்கையே வெறுப்பு வந்துவிட்டது. குடும்ப விவகாரங்களையும் தங்கம்மாளே பார்த்து கொள்ளட்டும் என்று விட்டுவிட்டார். தாம் மனோத்துவ பரிசோதனைகளிலும் ஆவி உலக ஆராய்ச்சிகளிலும் ஈடுபடத் தொடங்கினார். அந்த காலத்தில் மெஸ்மரிசம், ஹிப்டானிசம், டெலிபதி முதலிய
மனோ தத்துவ ஆராய்ச்சிகளை பற்றிய புஸ்தகங்களை ஏராளமாக வெளியாகி கொண்டிருந்தன. இன்னும் மரணத்திற்கு பிறகு மனுஷர்கள் என்ன ஆகிறார்கள் என்பதை பற்றியும் ஆவிகளுடன் பேசும் ஆச்சரிய அனுபவங்களை பற்றியும் சொல்லும் புத்தகங்கள் பிரபலமாயிருந்தன. ராஜா ராமையர் இத்தகைய நூலாராய்ச்சியில் தம்முடைய முழு கவனத்தையும் செலுத்தினார். இதற்காகவே அவர் தமது உத்தியோக காலம் முடிவடைவதற்கு இரண்டு வருஷம் முன்பதாகவே வேலையை விட்டு விலகி நரசிம்மபுரத்திற்கு வந்து சேர்ந்தார். ராஜா ராமையர் இந்த மாதிரி தாமரை இலை தண்ணீர் எனும் வாழ்க்கையை தத்துவத்தை கடைபிடித்து வந்தபடியால் குடும்ப நிர்வாகம் பெரிதும் தங்கம்மாளின் தலையிலேயே சுமந்தது. மூன்று சம்மந்தி வீட்டுக்காரர்களோடும் மல்லுக்கு நின்று சமாளிக்க வேண்டிய பொறுப்பு முழுவதும் அவளுக்கு ஏற்பட்டது. தங்கம்மாள் எவ்வளவுதான் முதலில் பிடிவாதம் பிடித்தாலும் கடைசியில் பெண்கள் கண்ணை கசக்கிக் கொண்டு நிற்பார்களே என்ற எண்ணத்தினால் சம்மந்தி வீட்டுக்காரர்களுக்கே விட்டு கொடுக்க வேண்டிய நிலைமை நேரிடும். அப்போதெல்லாம் அவள் தன் மனதிற்குள், ம் ஆகட்டும் ஆகட்டும், ஸ்ரீதரனுக்கு கல்யாணம் ஆகட்டும், இவ்வளவுக்கு இவ்வளவு ஆட்டி வைக்காமல் போனால் என்று கர்வம் கட்டி கொள்வாள். சென்ற இரண்டு மூன்று வருஷமாக ஸ்ரீதரனுக்கு நல்ல இடத்தில் கல்யாணமாக வேண்டுமே என்ற ஒரு கவலைதான் தங்கம்மாளுக்கு. நல்ல இடம் என்றால் தான் ஆட்டி வைப்பதற்கு தகுந்த இடம் என்று அர்த்தம். பட்டணங்களில் எங்கேயாவது வக்கீல் பெண் கிக்கில் பெண் என்று வாயத்து விடப் போகிறது என்று தங்கம்மாளுக்கு ஒரே பயம். அந்த மாதிரி இடத்தில் சம்பந்தம் அவளுக்கு பிடிக்கவில்லை. இரண்டு கோண எழுத்து படித்துவிட்டு ஹாட் புட் என்று இங்கிலீஷ் பேசிக்கொண்டு தலையை கோண வகுடு பிளந்து கொண்டு நிற்கும் பெண்களை அவளுக்கு பிடிக்கவில்லை. இடம் பணக்கார இடமாய் இருக்க வேண்டும், பெண் பதவிசமாய் இருக்க வேண்டும் என்பதுதான் அவளுடைய விருப்பம். இந்த நோக்கத்துடன் தான் ராஜாராமையர் கிராமந்தரத்துக்கு போகலாம் என்று சொன்ன யோசனையை அவள் ஒப்புக்கொண்டது. கிராமாந்தரத்தில், அதுவும் நம்ம பக்கத்தில் பெரிய மிராசுக்காரர் பெண்ணை பார்த்து கல்யாணம் செய்ய வேண்டும். அப்போதுதான் பெண்ணும் குடித்தனத்தில் தனக்கு ஒத்தாசையாய் இருக்கும், சம்மந்திகளும் தன்னுடைய அதிகாரத்திற்கு உட்படுவார்கள் என்று தங்கம்மாள் தன் மனதிற்குள் தீர்க்க ஆலோசனை செய்து தீர்மானித்திருந்தாள். இந்த நோக்கத்தையெல்லாம் சம்பு சாஸ்திரி வீட்டில் சம்பந்தம் ஒத்து வருவதாயிருந்தது. பெண்ணுக்கு சொந்த தாயார் இல்லை. இளைய தாயார் என்பது ஒரு குறைவு. ஆனால் அதுவும் ஒரு நல்லதுதான். பெண்ணுக்கு அம்மா சலுகை இருக்காது. வீட்டில் நாய் மாதிரி படிந்து கிடக்கவும்.
சம்பு சாஸ்திரிக்கு வேறு பெண்ணோ பிள்ளையோ கிடையாது என்பதும் ஒரு முக்கியமான பாயிண்ட் அல்லவா? அவருக்கு பிறகு அந்த சொத்தையெல்லாம் பெண்ணுக்கு தானே வந்து சேரும். இது எல்லாவற்றையும் யோசித்து தங்கம்மாள் இந்த பெண்தான் தனக்கு மாட்டு பெண்ணாக வர வேண்டும் என்று முடிவு செய்து விட்டாள். அவள் முடிவு செய்த பிறகு ஸ்ரீதரன் வேண்டாம் என்று சொன்னால் அதற்காக கல்யாணம் நின்று போய்விடுமா? அவளுடைய கடுதாசை ராஜாராமையர் அவருக்கு வாசித்து காமித்து, இப்போது என்னடி சொல்ற? உன் பேச்சை கேட்டு பணம் வேற வாங்கியாச்சு, உன் பிள்ளையானா பாரு எப்படி சொல்றான்னு என்றதும் தங்கம்மாள், நன்னா இருக்கு, அவன் அப்படிதான் சொல்லுவான், பின்ன இந்த காலத்து பிள்ளைங்களைப் போல கல்யாணம் என்றதும் பல்ல இழுத்து என்று நினைச்சிட்டேலோ? ராத்திரி போட் ரயிலே பட்டணத்துக்கு கிளம்பலாம் வாருங்கோ, இரண்டு பேருமா போய் அவனை அழைச்சுண்டு இங்க துணிமணி நகை நட்டெல்லாம் வாங்க வேண்டியதும் வாங்கிட்டு வந்துடலாம் என்றாள். அந்த சமயத்தில் வீட்டு வாசலில் காலடி சத்தம் கனைப்பு சத்தமும் கேட்டன. ஐயர்வாள் இருக்காளா என்று கேட்டுக்கொண்டே நெடுங்கரை சங்கர தீட்சிதர் உள்ள வந்தார். ஒன்பது. தீட்சிதர் விஜயம். சங்கர தீட்சிதரை பார்த்ததும் உட்கார்ந்திருந்த தங்கம்மாள் எழுந்திருக்க முயற்சித்தாள். உட்காருங்கோ அம்மா, எனக்கோச்சாரம் எழுந்திருக்க வேண்டாம். ஏதோ பூஜை வேளையில கரடியே விட்டது போல நான் வந்தேன்னு நினைச்சிக்கப்படாது. எனக்கு நெடுங்கரை பக்கத்து கிராம காரியமா வந்திருக்கேன். நம்ம ஊருக்கு சம்மந்தியா வர போறாளாச்சேன்னு உங்களையும் பார்த்துட்டு போலான்னு. ஓஹோ, அப்படி சொல்லுங்கண்ணோ, உட்காரும். நெடுங்கரையா உமக்கு? சம்பு சாஸ்திரிக்கு ஏதாவது உறவு கிரவு உண்டோ என்றாள் தங்கம்மாள். உறவில்லை, ஆனால் உறவுக்கு மேலே. பாளையம் முதல் நாங்கள் பிராமண சிநேகிதன்தான். அவன் காரியமெல்லாம் என்னதும் என் காரியமெல்லாம் அவனது. முந்தா நாள் ஊர்லேருந்து கிளம்பி வந்தப்போ ரயிலடியிலே அவனை பார்த்தேன். கல்யாணம் நிச்சயமாயிடுத்து, இப்படியே ஊருக்கு திரும்பி எல்லா காரியம் நீ தான் பார்த்துக்கணும் என்றான். அப்பா இரண்டு நாளைக்கு பொறுத்துக்கோ, கிளம்பின காரியத்தை முடிச்சுட்டு வந்துடுறேன் என்று சமாதானம் சொல்லிவிட்டு வந்தேன். அப்படிதான் போறதுக்கு தான் போறியே, சம்மந்தியாத்துக்கும் போய் எட்டி பார்த்துட்டு வான் என்றான். அவன் பேச்சை தட்டப்படாதுன்னு தான் இங்கே வந்தேன். சந்தோஷம், நல்ல வேலையிலே வந்திருக்கீர். ரொம்ப களைச்சு போயிருக்கிறாப்லே இருக்கீர். தாகத்துக்கு ஏதாவது குளிர்ந்த அதெல்லாம் எனக்காக நீங்கள் ஸ்பெஷலாக காப்பி கீப்பின்னு ஒன்றும் போட வேண்டாம். தயாராக இருந்தா நன்னா இருக்கு. காப்பிக்கு எங்கேனும் குறைச்சல்? தயாரா இல்லேடா, ஒரு நிமிஷத்துல ஆயிடுறது. அட குப்புசாமி, சீக்கிரம் காப்பி கோட்டு கொண்டா. அடடா, இவ்விடத்துல காப்பிக்கு என்ன குறைச்சல்? வேற எதுக்கு தான் என்ன குறைச்சல்? அதெல்லாம் சம்பு சாஸ்திரியிடம் கேட்டுட்டேன். அடே, நீ ஜன்மரானத்திலே பண்ணின புண்ணியத்துலலாம் உனக்கு இப்படிப்பட்ட வரன் கிடைச்சதுன்னு சொல்லியாச்சு. வரதட்சணை எவ்வளோடான்னு கேட்டேன். நாலாயிரம். நான் அப்படியே அசந்து போயிட்டேன். வெறும் வரலியெல்லாம் இந்த காலத்துல ஆறாயிரம் எட்டாயிரம் கேட்குறான்கள். இவ்விடத்தில் ரொம்ப தாராள மனசுள்ளவளா இருக்கணும் அப்பவே தீர்மானிச்சிட்டேன். ஆமாங்கணும், ஆமாம், போற போனதுக்கு நாலாயிரத்துக்கு சம்மதிச்சது. ஆனா அவ்வளவுக்கு பின்னால பிராமணன் சீர் சினத்தையெல்லாம் சரியா செய்வான்னு நினைச்சிட்டு இருக்கேன். செய்வார் இல்லையாக்கும்?
பேஷா செய்வானா? யாருக்காக செய்யறான்னு கேட்கிறேன். இருக்கிறது ஒரே பொண்ணு. அதை உசத்தி தான் நாங்களும் சம்மதிச்சது. ஏதோ குலம் கோத்திரம் நன்னா இருக்கு, பிராமணரும் சாதுவா இருக்கார். அதை ஏன் கேட்கிறேன்? சாதுனா பரம சாது, அடிச்சா அழ தெரியாதுன்னுக்கே. குலம் கோத்திரத்துக்கு தான் என்ன குறைச்சல்? பரம்பரையா வைதீகம். ஆனால் ஊர்ல இருக்கிறவங்க அசூயை பிடிச்சவங்க, ஏதாவது அப்படி இப்படி நொசுக்கு சொல்லுவானுங்க. உங்களுக்கு கூட ஏதாவது கடுதாசி கடுதாசி வந்தாலும் வரும். அவன் தங்கைக்கு ஏதோ கெட்ட பெயர்னா அதுக்காக இவன் என்ன பண்ணுவான்? நான் ஏன் தான் கேட்கிறேன். தங்கம்மாள் திடுக்கிட்டவளாக, என்னங்கும் பெரிய கல்லா தூக்கி போடுறீர், அது என்ன சமாச்சாரம் என்று கேட்டாள். இத்தனை நேரமும் சம்பாஷணையில் கலந்து கொள்ளாமல் புன்னகையுடன் பிரம்பு நாற்காலியில் சாய்ந்து கொண்டிருந்த ராஜாராமையர் இப்பொழுது நிமிர்ந்து உட்கார்ந்து, ஏன் தங்கம் அவசரப்படுகிறாய்? அந்த சமாச்சாரத்துக்கு சொல்வதற்காக தானே தீட்சை மூட்டை கட்டி கொண்டு வந்திருக்கிறார், தானே சொல்கிறார் என்றார். தீட்சிதர் திடீரென்று தேள் கொட்டியது போல எழுந்திருந்தது. ஒரு நிமிஷம் வரையில் வாயை கையால் பொத்தி கொண்டு நின்றார். பிறகு கையை எடுத்துவிடு, அடடடடா, என்ன காரியம் பண்ணேன்? என் புத்திய ஜோட்டாலே அடிக்கணும். உங்களுக்கு சமாச்சாரம் தெரிஞ்சுணும்னே நினைச்சிட்டேன். இல்லாண்டா என் வாயில அந்த வார்த்தை வந்திருக்குமோ? ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணி வைன்னு பெரியவ சொல்லியிருக்கா. அப்படி இருக்கிற போது என்றார். அந்த கதையெல்லாம் இருக்கட்டுங்கணும், விஷயம் இன்னதென்று சொல்லும். சொல்றேன், பேஷா சொல்றேன். ஒரு விதத்துக்கு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதே நல்லது. ஆனால் அந்த அசடு இதை என்னத்துக்காக மறைச்சு வச்சான்னு தான் தெரியலை. எல்லாத்தையும் முடிச்சு முன்னாலே சொல்லிவிடுறது தான் நல்லதே தவிர, அதுதான் நல்லது. சமாச்சாரத்தை சொல்லும். பிரமாதம் ஒன்றும் இல்லை. சம்பு சாஸ்திரிக்கு தங்கை ஒருத்தி இருந்தாள். மீனாட்சின்னு பேரு. அவளுக்கு கல்யாணமாகி ரொம்ப நாள் வரைக்கும் புருஷனை பத்தி தகவலே கிடையாது. செத்து போயிட்டான்னு சில பேர் சொன்னா, இல்லை கிறிஸ்துவனா என்ன போயிட்டான்னு சில பேர் சொன்னா. ஊரிலே இவள் ரெண்டாங்கெட்டானா தலையில மயிரை வச்சுக்கிட்டு இருக்காளேன்னு புகாரா இருக்கிறது. இப்படி இருக்கிற போது பாருங்கோ, மாமாத்துக்கு போறேன்னு சம்பு குடும்பத்தோட போனா. பதினஞ்சு வருஷ கதை தான் நான் சொல்றது. மாமாங்கத்திலேயே திரும்பி வந்தபோது தங்கையை அழைச்சுட்டு வரல, செத்து போயிட்டான்னு ஒரே அடியா அடிச்சுட்டான். ஊரிலே அதை ஒருத்தரும் நம்பலை. பல திதுசா வதந்தி. கிறிஸ்துவனா போன ஆம்பளையாண்டனை அங்க வர சொல்லி அவனோட கூட்டி அனுப்பிச்சுட்டான்னு சில பேர் சொன்னான். இல்லை, அவள்தான் இவன் பேச்சை மீறி போயிட்டாலும் இரண்டாவதர் சொன்னார். அப்புறம் இல்லையா, ஊரிலே அசுஜியை பிடிச்சவங்க இன்னும் பல தினுசாகவும் சொல்லிட்டு இருக்கானுங்க. இதென்ன கூத்தானா இருக்கு? ஏன்னா இப்படி ஒண்ணு இருக்குன்னு அந்த பிராமணன் ஒரு வார்த்தை கூட சொல்லலையே என்றார் தங்கம்மாள். பிறகு அந்த மூன்று பேருக்குள்ளேயும் பின்வரும் சம்பாஷணை நடந்தது. தீக்ஷிதர்: சொல்லலேனா தப்பு தான். இது என்னத்துக்காக சொல்லாதேன்னு இருக்கணும்? அதை மறைச்சு வைக்கிற காரியமா? அப்புறம் தெரியாம போயிடுமா? ராஜாராமையர்: ஆமாங்கணும். தீட்சிதரே, கல்யாணம் நிச்சயம் பண்றதுக்காக வந்த மனுஷர் என் தங்கை ஓடி போயிட்டால் முதல்லையே சுக்லாம் பரதரம்னு குட்டிக்குவாரா? தங்கம்மாள்: நீங்க சித்த பேசாம இருக்கணும். ஏங்கணும், ஊரிலே இந்த பிராமணனை அதுக்காக ஜாதியை விட்டு தள்ளி வச்சிருக்குதோ? தீட்சிதர்: அந்த மாதிரி பேச்சு வந்தது. நான் தான் குறுக்க நின்று அதெல்லாம் கூடவே கூடாதுன்னு தடுத்துட்டேன். தங்கம்மாள்: அப்படின்னா போனவள் இவ்விடத்துக்கு போக்குவரத்து ஒன்றும் வச்சுக்கலையாக்கும்? தீட்சிதர்: அதெல்லாம் பேசப்படாது. அப்படின்னா நானே உங்ககிட்ட இந்த சம்பந்தம் உங்களுக்கு வேண்டாம்னு சொல்லிவிட மாட்டேனா? ராஜாராமையர்: போறது தங்கம். இந்த மட்டும் தீட்சிதர் தயவு பண்ணி சம்மதிச்சுட்டார். ஆனா பிள்ளையாண்டான் மக்கர் பண்றானே, அதுக்கு என்ன செய்யறதுக்குன்னு தான் தெரியல. எங்கனும் பொண்ணு எப்படி இருக்கணும்? தீட்சிதர்: பொண்ணுக்கு என்ன, ஒன்றும் ஊமை கிடையாது. ஊமை இல்லை, செவிடு இல்லை. ராஜாராமையர்: பேஷா போச்சு. ஊமை செவிடு இல்லையா? இவள் என்னமோ பிரமாதமா வர்ணிச்சாளே. தங்கம்மாள்: எங்கனும் தீட்சிதரே, அந்த பொண்ணுக்கு என்னங்கனும் குறைச்சல்? பார்க்கறதுக்கு மூக்கு முளையும் நன்னா தானே இருக்கு. தீட்சிதர்: சந்தேகம் என்ன? பட்டிக்காட்டில் அதை விட என்ன புரட்டி விடும்னு தான் நான் கேட்குறேன். பின்ன ரொம்ப ஊர்வசி மேனகை திக்லோம்பியா இருக்குமோ? தங்கம்மாள்: குடித்தனத்துக்கு பெண்ணை அதை விட அழகு என்னத்துக்கா இருக்கணும்? தீட்சிதர்: அம்மா, நீங்க சொல்றது ரொம்ப சதி. அதை விட தான் அழகு என்னத்துக்கு? ஐயர்வாள், நீங்களே சொல்லுங்கோ. நாமெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிற போது பெண்ணழகை பார்த்தா பண்ணிட்டு இருந்தோம். ராஜா ராமையர்: இல்லை, நான் பண்ணிக்கலை, அதான் தெரிஞ்சிருக்கே. ஆனால் அந்த மாதிரி நம்ம பிள்ளையாண்டன் பண்ணிக்குவானா? தங்கம்மாள்: எல்லாம் பண்ணிக்குவான். நீங்க கொஞ்சம் வாயை மூடிட்டு இருக்காதீங்க. ராஜா ராமையர்: இதோ வாயை மூடிட்டேன். கைகளால் வாயை பொத்தி கொண்டார். தங்கம்மாள்: அவர் கிடக்கிறார். தீட்சிதரே, இப்படிதான் அவர் விளையாடுவர். நீர் சொல்லும் சம்மந்திக்கு நிலம் நீச்சு இருக்கிறதெல்லாம் நிஜம்தானே? தீட்சிதர்: ஆஹா, அதிலே ஒரு வார்த்தை பிசகில்லை. ஆறரை வேலி நன்செய்யும் மூணு வேலி புன்செய்யும் இருக்கு. பேஷான நிலம், தலை வாய்க்கால் பாய்ச்சல். இளையாளுக்கு மட்டும் பிள்ளைகள் பிறந்து வைக்காதிருந்தால் எல்லாம் உங்களுக்கு சேர வேண்டியதுதான். தங்கம்மாள்: இந்த காலத்துல அதை நம்பி இருக்க முடியுமாக்கும்? தீட்சிதர்: அது எப்படி இருக்க முடியும்? பின்னாலே நடக்க போறதை யார் கண்டா? இப்பவே முடிஞ்ச வரையிலும் நம்ம குழந்தைக்கு நாம வர பத்திகத்த வேண்டியதுதான். மனுஷன் என்னமோ மொத்தத்துல நல்லவர்.
தங்கம்மாள்: இருந்தாலும் அவள் தங்கை சமாரத்தை சொல்லியிருக்கலாம்னு மறைச்சது எனக்கு பிடிக்கவே இல்லை. தீக்ஷிதர்: அது பிசகுதாம்மா, பிசகுதான். ஆனால் அதுக்காக கல்யாணத்தை மாத்திரம் நிறுத்தி விடாதீங்கோ. என்ன அபதாரம் வேணுமோ சொல்லுங்கோ, நான் வாங்கி தரேன். தங்கம்மாள்: நாங்கள் கல்யாணத்துக்கு வரபோது நீங்கள் தான் எங்களை கவனிச்சுக்கணும். தீக்ஷிதர்: நன்னா இருக்கு, காத்துட்ருக்கேன். என்ன உங்க மனுஷன் நினச்சிக்கோங்கோ, அவ்வளவுதானே. கிட்டி முட்டி விசாரிக்க போனால் ஏதாவது உறவு கிரவுன்னு கூட ஏற்பட்டுடும். திருவடை மதுரையில் உங்க தங்கையை போஸ்ட் மாஸ்டர் பஞ்சாப கேசையருக்கு கொடுத்துருக்கு இல்லையோ? தங்கம்மாள்: ஆமாம், அவருக்கு நீங்க சொந்தமா என்ன? தீக்ஷிதர்: அவருடைய தங்கை மாப்பிள்ளைக்கு நான் சாட்சா சித்தப்பா. கிட்ட வந்தாச்சு பாத்தியலன்னோ. இந்த சந்தர்ப்பத்தில் குப்புசாமி காப்பி கொண்டு வந்து விட்டபடியாலும் தங்கம்மாளும் ராஜா ராமையரும் பட்டணம் போக வேண்டி கிளம்ப வேண்டியிருந்தபடியால் சம்பாஷணை இதுடன் முடிந்தது. தீக்ஷிதர் சூடான காப்பியை சாப்பிட்டு விட்டு குளிர்ந்த மனதுடன் கிளம்பி சென்றார்.